மேடையில் இருக்க இந்த படத்துக்காக உழைச்ச ஒவ்வொருத்தையும் Captain எப்படியெல்லாம் அவங்களை வந்து இன்னைக்கு இவங்க எல்லாருமே Captain பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க. ஆனால் Captain ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் முடிச்சு ஒவ்வொரு ஷாட்ல இருந்தும் இன்னைக்கு எப்படி ஃபைட் நடந்து எங்களை எல்லாருமே கூப்பிட்டு எங்களுக்கு சொல்லி சொல்லுவார் அப்பா, எப்படிலாம் இந்த படத்தை நாங்கள் செஞ்சு பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு மன்சூர் அலி சார் அண்ணன் சாராக இருக்கட்டும், இன்னைக்கு செல்வமணி சாராக இருக்கட்டும், லியாகத் அலி சார் அண்ணன் சாராக இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு என்னென்ன பேசுகிறாங்களோ இது எல்லாமே எனக்கு தெரியும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அப்பா வந்து இது ஒன்று ஒன்றுமே எங்கள்கிட்ட வந்து சின்ன வயசில் எங்களை வந்து ஷேர் பண்ணுவார். எல்லாமே இன்னைக்கு ஷூட்டிங்கில் என்ன நடக்குது, இன்னைக்கு எப்படி அந்த ஷாட் இன்னைக்கு எப்படி ந நடந்தது அப்படின்ட்டு. ஸோ இது எனக்கு வந்து ஒரு டைம் ட்ராவல் ஆன மாதிரி தான் எனக்கு இருக்குது. இன்றைக்கி ஒரு முப்பது வயசு மேலே இன்றைக்கி வந்து நான் பேசுகிறப்போ, அன்றைக்கி நான் குழந்தையா இருந்தப்போ எனக்கு என்னெல்லாம் இந்த படத்துக்கு பண்ணாங்களோ எல்லாமே எனக்கு வந்து டைம் ட்ராவல் இருக்கிற மாதிரி இன்றைக்கி இருக்குது. அன்னைக்கு இருந்த இளைஞர்கள் இளைஞர்கள் இன்றைக்கி ஜாம்பவான்களாக இருக்காங்க. இந்த பொறுப்பு இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு நம்ம வந்து இந்த இந்த படத்தை நம்ம தூக்கி கொண்டாடணும். இது நம்மளோட பொறுப்பு.